இந்த கரூர் துயரச் சம்பவத்தை தொடர்ந்து இது குறித்து நிறைய பேர் நிறைய விதமாக பேசிட்டே இருக்கிறாங்க. இதுல குறிப்பா ஒரு கூட்டம் வந்து விஜய் வந்து இந்த விஷயத்தை வச்சு எப்படியாவது அடிச்சு காலி பண்ணிடணும் அப்படின்னு தொடர்ச்சியா செஞ்சுட்டே இருக்காங்க. இதுல பல ஊடகங்களும், அதாவது இந்த யூடியூப் சோசியல் மீடியாலையுமே பல பேர் வந்து திட்டமிட்டு சதியை பரப்பிட்டு இருக்காங்க. ஆனா இவ்வளவு தூரம் பலரும் இவரை குற்றம் சாட்டும் இந்த தருணத்துல உண்மையிலேயே ஒரு சில அரசியல்வாதிகள் மட்டும்தான் உண்மையிலேயே நேர்மையான கருத்துக்களை பதிவு பண்ணியிருக்கிறாங்க. என்னதான் ஊடகத்துல திட்டமிட்டு விஜய் குறித்து தவறான பரப்புரை செய்தாலும், ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்காவாசி அரசியல்வாதிகள் விஜய்க்கு ஆதரவாகவும் மிகவும் நேர்மையாக பொதுவான கருத்துக்களை பதிவு பண்ணியது உண்மையிலேயே ஒரு நல்ல அரசியல் இருக்கு அப்படின்றத நிகழ்ச்சியா பதிவு பண்ணியிருக்கு. இதுல குறிப்பா யாருமே எதிர்பாராத ஒரு விபத்து தான். ஆனா இந்த விபத்தை தவிர்த்திருக்க முடியுமா அப்படின்னு கேட்டா உறுதியான முறையில் தவிர்த்திருக்க முடியும். இதற்கு நம்ம பலமுறை சொல்லியாச்சு. தமிழ்நாடு அரசு வந்து ஒரு உரிய பாதுகாப்பை கொடுத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுத்திருந்தா இவ்வளவு பெரிய விபத்தை தடுத்திருக்கலாம். இந்த விபத்து குறித்து பல்வேறு யூகங்கள் தொடர்ச்சியா வந்து முன்வைக்கப்படுது. அதுல குறிப்பா ஒரு கூட்டம் வந்து விஜயை வந்து எப்படியாவது அடிச்சு காலி பண்ணிடணும்னு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க.